வணக்கம் அன்பான தமிழ் ரசிகர்களே. இன்று தமிழ் மொழியை நேசிக்கும் பலர் இருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவன் நானும் கூட. தமிழை நேசிப்பதில், தமிழில் கவிதை வரிகளில் தாளமிடும் இதோ ஒரு கவிதை உங்களுக்காக. கவிதை சுவாசம் தமிழின் வாசம். சுவாசம் தமிழின் வாசம். கவிதை எழுதுவது என் சுவாசம் என்றால் அந்த சுவாசத்துக்கே உயிர் கொடுப்பது இன்பத் தமிழ். என் நெஞ்சின் ஆழத்தில் ஓடும் ஒரு நதி என்றால் அது இலக்கிய தமிழ். என் நாக்கின் நுனியில் தெறிக்கும் மழை துளிகள் இசைத்தமிழ். உள்ளத்தின் இருட்டை ஒளியாக மாற்றும் தீபம் உணர்வு தமிழ். தாலாட்டி வாசனை வீசி காதல் தருவது கன்னித்தமிழ். இதயம் மயங்கி இன்பம் தருவது இசைத்தமிழ். நான் எழுதும் ஒவ்வொரு வரியிலும் என் நாடியின் துடிப்பு ஓடுவது ஒலித்தமிழ். கவிதை எழுதுவது என் சுவாசம் என்றால் அந்த சுவாசத்துக்குள் மறைந்திருப்பது மணம் வீசும் கவித்தமிழ். என் வரியின் துளிகளில் உரிமம் பெறுவது முத்தமிழ். அந்த முத்தமிழின் உயிர் துளிகள் என் இதயத்தில் விழும்போது அலை கவிதையாக மாறுகின்றது. அதுவே என் சுவாசம், என் தமிழின் வாசம். கவிதை எழுதுவது என் சுவாசம் என்றால் அந்த சுவாசத்துக்கே உயிர் கொடுப்பது இன்பத் தமிழ். என் நெஞ்சின் ஆழத்தில் ஓடும் ஒரு நதி என்றால் அது இலக்கிய தமிழ். என் நாக்கின் நுனியில் தெறிக்கும் மழை துளிகள் இசைத்தமிழ். உள்ளத்தின் இருட்டை ஒளியாக மாற்றும் தீபம் உணர்வு தமிழ். தாலாட்டி வாசனை வீசி காதல் தருவது கன்னித்தமிழ். இதயம் மயங்கி இன்பம் தருவது இசைத்தமிழ். நான் எழுதும் ஒவ்வொரு வரியிலும் நான் எழுதும் ஒவ்வொரு வரியிலும் என் நாடியின் துடிப்பு ஓடுவது ஒலித்தமிழ். கவிதை எழுதுவது என் சுவாசம் என்றால் அந்த சுவாசத்துக்குள் மறைந்திருப்பது மணம் வீசும் கவித்தமிழ். என் வரியின் துளிகளில் உரிமம் பெறுவது முத்தமிழ். அந்த முத்தமிழின் உயிர் துளிகளின் இதயத்தில் விழும்போது அவை கவிதையாக மாறுகின்றன. அந்த முத்தமிழின் உயிர் துளிகள் என் இதயத்தில் விழும்போது அவை கவிதையாக மாறுகின்றன. அதுவே என் சுவாசம், என் தமிழின் வாசம். அதுவே என் சுவாசம், என் தமிழின் வாசம்.
நன்றி அன்பான கவி பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் நீங்கள் விரும்பினால் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். இதே போன்ற பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி. மீண்டும் உங்களை அன்புடன் சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.